தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எம்எல்ஏ எம்பி பதவி வகிக்கும் தந்தை மகன்கள் யார் என்பதை இந்த காணொளியில் காண்கின்றோம். தந்தை மகன்கள் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் உள்ளார்கள், அவர்கள் யார் என்பதை இந்த காணொளியில் காண்போம். ப. சிதம்பரம் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர், மாநிலங்களவை உறுப்பினர், முன்னாள் சிவகங்கை தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய அமைச்சர். இவருடைய மகன் கார்த்தி சிதம்பரம் தற்பொழுது காங்கிரஸ் கட்சி சிவகங்கை தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார். மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர், கொளத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். இவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர். இவர் சென்னை சேப்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். இருவரும் தந்தை மகன் உறவு முறை ஆவர். ஆத்தூர் ஐ. பெரியசாமி திண்டுக்கல் மாவட்டம், தற்பொழுது திமுக அமைச்சரவையில் அமைச்சராக உள்ளார். ஆத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர். இவருடைய மகன் செந்தில் பழனி தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக உள்ளனர். இருவரும் திமுகவை சார்ந்தவர்கள்.
அம்மா என்னம்மா சாப்பிடவே இல்லை?
கே.என். நேரு இவர் திருச்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், தமிழக அமைச்சர். இவருடைய மகன் அருண் நேரு பெரம்பலூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார். இருவரும் திமுகவை சார்ந்தவர்கள். டிஆர்பி ராஜா தமிழக அமைச்சர், தஞ்சாவூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர். இவருடைய தந்தை டிஆர் பாலு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார். இவர் முன்னாள் மத்திய அமைச்சராவார். இருவரும் திமுகவை சார்ந்தவர்கள். துரை வைகோ இவர் திருச்சி தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர். இவருடைய தந்தை வைகோ மாநிலங்களவை உறுப்பினர். இருவரும் மதிமுகவை சார்ந்தவர்கள். துரைமுருகன் இவர் காட்பாடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், தமிழக அமைச்சர் ஆவார். இவருடைய மகன் கதிர் ஆனந்த் வேலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். இருவரும் திமுகவை சார்ந்தவர்கள்.